எக்ஸ் பேஜ்ல நம்ம தலைவர் Elon Musk கிட்ட ஒருத்தர் ஃபியூச்சர்ல போன் ஆப்ரேட் பண்றதுக்கு Brain ல chip வைக்கிற சிஸ்டம் கொண்டு வர போறீங்களான்னு கேட்க, அதுக்கு நம்ம எலான் மாஸ்கும் ஃபியூச்சர்ல போனே இருக்காது, வெறும் Neurolink தான் பதில் கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம Brain ல என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கம்ப்யூட்டர் மாதிரி சிஸ்டம் செஞ்சிரும். ஜஸ்ட் நம்ம நினைச்சா மட்டும் போதும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
BCIன்னு சொல்லப்படுற இந்த டெக்னாலஜியை Elon Musk இப்ப டெஸ்டிங்ல வச்சிருக்காரு. ஒரு சின்ன காயின் சைஸ்ல தான் இந்த chip இருக்கும். இதுல நம்ம ஹேரை விட ரொம்ப மெல்லிசா 64 வயர்கள் இருக்கும். 7 சயின்டிஸ்ட் சேர்ந்து இந்த சிப்பை உருவாக்கியிருக்காங்க. இதுல இருக்க வயரை 2 மில்லிமீட்டருக்கு மூளைக்குள்ள போற மாதிரி வைப்பாங்க. இது ரொம்பவே மைன்யூட்டான ஆப்ரேஷன்றதுனால ரோபோட்டிக்ஸ் மூலமா தான் இதை பண்ணுவாங்க. நம்ம ஜஸ்ட் நினைச்சா மட்டும் போதும், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே டிஜிட்டல் சிக்னலா கன்வெர்ட் பண்ணி அதை ஒரு பர்டிகுலர் கம்ப்யூட்டருக்கு அனுப்புது. இந்த டெக்னாலஜியை ஃபர்ஸ்ட் வழக்கம் போல அனிமல்ஸ் கிட்ட தான் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அது சக்சஸ் ஆனதுனால அமெரிக்கன் FDA மனுஷங்க கிட்டையும் டெஸ்ட் பண்ணலாம்னு பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இந்த டெஸ்டிங் அப்ப 1000க்கும் மேற்பட்ட அனிமல்ஸ்லாம் இறந்ததாவும் ஒரு சர்ச்சை இருக்கு. ஆனா Elon Musk அதை அப்படியே மறுத்துட்டாரு. இப்போ அமெரிக்கால ஒரு பக்கவாதம் வந்த நோலான்ற பர்சன் கிட்ட இந்த சிப்பை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அவருக்கு தலைக்கு கீழே எந்த பார்ட்ஸும் வேலை செய்யாது. ஆனா இந்த chip மூலமா மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி என்னால நினைச்சதை பண்ண முடியுதுன்னு அவரே நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. இந்த சிப்பு மூளையில வச்ச இடத்துல இருந்து கொஞ்சம் நகன்றுச்சு, அதனால குடிக்கிற சிக்னலை கம்ப்யூட்டர்னால ரிசீவ் பண்ண முடியல. நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்ப அதையும் சரி பண்ணிட்டதாவும் சொன்னாரு. இந்த மாதிரி பக்கவாதம் வந்தவங்க, ஆட்டிசம் நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் இந்த டெக்னாலஜி ஃபர்ஸ்ட் பயன்பாட்டுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் மற்ற பீப்புளுக்குலாம் வரும்னு சொல்றாங்க. இருந்தாலும் இந்த சிப்னால நிறைய டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த chip இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறம் மால் ஃபங்க்ஷன்ஸ் ஆகி ஏதாவது தப்பான கமெண்ட்ஸ் மூளைக்கு போச்சுனாலோ இல்ல வெளியே இருந்து யாராவது தப்பான கமெண்ட்ஸ் மூளைக்கு பாஸ் பண்ணாலோ என்ன ஆகும்ன்ற டவுட்ஸ் இருக்கு. நிறைய கிறிஸ்டின்ஸ் எல்லாம் ஜீசஸ் வர்றதுக்கு அடுத்த அறிகுறி இதுதான்னு சொல்றாங்க. இன்னும் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த சிப்பு பயன்பாட்டுக்கே வரும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த கேள்விக்கெல்லாம் பதில். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.